மிதுன ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மிருகசீரிட நட்சத்திரத்தின் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்கள் இவர்களுக்கு தரப்போகின்ற கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் மற்றும் ராசிக்கு நாலாம் வீட்டுக்கும் உரியவர் புதன். இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் புதன் இருக்கிறார். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கப் போகிறது. சாதாரணமாகவே மிதுன ராசிக்காரர்கள் சிறந்த பேச்சு திறமை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய பேச்சுக்களில் நகைச்சுவை உணர்வு இந்த மாதத்தில் சற்று அதிகரித்தே காணப்படும். வாதங்களில் இவர்களை வெல்ல வேண்டுமென்றால் அது மற்றொரு மிதுன ராசிக்காரர்களால் தான் முடியும். மிதுன ராசிக்கார மாணவர்களுக்கு இந்த மாதம் வெற்றியை தரும் மாதமாக இருக்கும். போட்டித் தேர்வு எழுதும் மிதுன ராசிக்காரர்கள் வெற்றிகரமாக எழுதி முடிப்பார்கள், வெற்றி பெறுவார்கள். மிதுன ராசி அரசியல்வாதிகளை பேட்டி காணும் பத்திரிகையாளர்கள் அவர்களிடமிருந்து புத்திசாலித்தனமான பதில்களை பெறுவார்கள். பத்திரிகையாளர்களால் மிதுன ராசி அரசியல்வாதிகளை கேள்வி கேட்டு அவர்களை சங்கடத்தில் ஆழ்த்த முடியாது. அவர்களின் பேச்சுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் தாயார் மூலம் இவர்களுக்கு தனவரவு ஏற்படும். வீடு வாடகைக்கு விடுதலால் வரும் வருமானங்கள், வாகனத்தின் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் மற்றும் கட்டிடத்தின் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் என பணவரவுக்கு குறைவே இருக்காது. வியாபாரத்தை செய்கின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிகப்படியான லாபம் கிடைக்கப் போகிறது. கணக்கர், ஆடிட்டர், ஆசிரியர், பேராசிரியர் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் இரண்டு வாரங்கள் புதனும் சூரியனும் சேர்ந்து இருப்பதால் இவர்களுடைய அறிவுத்திறமை பளிச்சிடும். இவர்களுடைய ஆலோசனை கேட்டு மற்றவர்கள் செயல்படுவார்கள். இவர்கள் போடும் கணக்குகள் கொஞ்சமும் தப்பாது என்றாலும் ஆகஸ்ட் பதினேழு வரை இவர்கள் சொல்வது அத்தனையும் நடக்கும். மிதுன ராசியில் உள்ள ஜோதிடர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு மூன்றாம் வீடான சிம்மத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார்.
எதிரிகளை எதிரிகள் உங்களை எதிர்க்க அஞ்சுவார்கள். நேருக்கு நேராக உங்களிடம் சண்டை போடும் தைரியம் அவர்களுக்கு இருக்காது. இந்த காலத்தில் உங்களுடைய தைரியம் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய அறிவின் கோபம் மற்றவர்களை, அதாவது உங்களுடைய எதிரிகளை அழித்துவிடும். நீங்கள் திட்டமிட்டு உங்கள் எதிரிகளை வீழ்த்திவிடும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். இதுவரை நீங்கள் ஏதாவது நோய் தொல்லைகளை அனுபவித்து வந்தீர்கள் என்றால் இப்பொழுது அதிலிருந்து விலகி முழு ஆரோக்கியத்தை பெறப்போகிறீர்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லாத நிலை உங்களுக்கு இருக்கப் போகிறது. உங்களுடைய தந்தையார் மூலம் உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சொத்துக்களின் மதிப்பு மற்றும் அளவு கூடப்போகிறது. பெரும்பாலானவர்களுக்கு அரசாங்கம் மூலம் தனவரவு மற்றும் பொருள் வரவு இருக்கப் போகிறது. அரசு ஊழியர்களுக்கு அரசிடமிருந்து வர வேண்டிய தொகைகள் வந்து சேரும். கான்ட்ராக்ட் தொழில் செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசு மூலம் வரவேண்டிய நிலுவைத் தொகை வந்து சேரும். இந்த மாதத்தில் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறீர்கள். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கப் போகிறது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதால் அதிகபட்ச உயர்ந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சூரியனுடன் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதால் உங்களுடைய செல்வ செழிப்பு மிகவும் அதிகமாக போகிறது. நீங்கள் இருக்கும் பகுதியில் நீங்கள் ஒரு செல்வந்தர் என்று போற்றப்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் வீடுகளுக்கு உரியவர் சுக்கிரன். அவர் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் ஆடம்பர வாழ்க்கை என்பது இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பணத்தை நீங்கள் ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீர்கள். குறுகிய தூர பயணங்கள் அடிக்கடி செல்லுதல், சுற்றுலா செல்லுதல், ஏதாவது ஒரு பயணம் செய்து கொண்டே இருப்பது, இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அடிக்கடி நடக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கும் நேரம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். பொதுவாக வெளியில் சுற்றி கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய வீரியம் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு இந்த மாதம் தந்தையாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தாச சாதகமான தசாபுத்தியில் நடப்பவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். ராசிக்கு நான்காம் வீட்டில் கேது இருப்பதால் தாயாரின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வீட்டை பழுது பார்ப்பதன் மூலம் செலவுகள் அதிகரிக்கலாம். வாகனங்கள் மூலமும் ஏதாவது செலவுகள் வந்து தொல்லைப்படுத்தி கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் ஏதாவது ஒரு பாதிப்புகளை இந்த ராசிக்கு நான்காம் வீட்டில் உள்ள கேது தருவார்.
ராசிக்கு ஒன்பதாம் வீடு கும்பம். அந்த வீட்டை பாக்கியஸ்தானம் என்று சொல்கிறோம். அந்த வீட்டில் சனி ஆட்சி பெற்று இருப்பதால், அதுவும் வக்ர நிலையில் இருப்பதால் ஒரு விதத்தில் நன்மையைத்தான் தருவார். உங்களுடைய தந்தையாருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் வந்த வேகத்திலேயே அது விலகிவிடும். எந்த பாக்கியங்களையும் அவ்வளவு எளிதில் அடைந்துவிட முடியாமல் சனி தடை தாமதங்களை உங்களுக்கு தருவார். ராசிக்கு பத்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத சம்பவங்கள் நிகழப்போகிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத வகையில் புதிய ஆர்டர்கள் கிடைத்து அதிக வருமானம் கிடைக்கப் போகிறது. மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் மூலம் அதிக நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு திடீரென பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை இருக்கும். அரசிடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் உடன் கிடைக்கும். சாஃப்ட்வேர், ஐடி போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு சம்பளம் பல மடங்கு உயரப்போகிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் குரு இருப்பதால் உடலில் அதிக அளவு வெப்பம் ஏற்பட்டு நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குளிர்ச்சி தரும் உணவுகளை அதிகம் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சொத்து உங்களை விட்டு போகலாம். அதாவது ஏதாவது ஒரு சொத்தை நீங்கள் விற்க நினைத்தால் அந்த சொத்தை உங்களால் எளிதாக விற்க முடியும். திருமணம், விழாக்கள் போன்றவைகளில் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு அதிக பணச்செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு புதனும் சூரியனும் சுக்கிரனும் அதிக அளவு நன்மைகளை தந்து உங்களை மகிழ்ச்சி கடையில் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தப் போகிறார்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு இனிமையான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.